ஹாய் ஆல், இது Jeniyin Ulagam. காலையில் எந்திரிச்சு உடனே வந்து காஃபி குடிக்கல. இன்னைக்கு வந்து ஆவாரம் பூவும் சீரகமும் கலந்த அந்த தண்ணியை கொதிக்க வச்சு ஆறுன வாட்டி குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து அதுக்கப்புறம் தான் காஃபி வந்து குடித்தோம். ஏன்னா ரெகுலராக இதை நான் ஃபாலோ பண்ணுறதில்ல. வாரத்தில் ஒரு 2 நாள் அது அந்த மாதிரி நான் இந்த மாதிரி ஆவாரம் பூ தண்ணி இல்லைன்னா செம்பருத்தி டீ, லெமன் டீ இந்த மாதிரி வந்து குடிக்கிற வழக்கம் இருக்குது. ஒரே டீயை வந்து ரெகுலராக நம்ம வந்து குடிக்கக்கூடாது. ஒன்று சீரகம் ஆவாரம் பூ கலந்ததை ரெகுலராக நம்ம வந்து எடுத்துக்கக்கூடாது. கொஞ்சம் நாள் விட்டு நாள் விட்டு நம்ம இந்த மாதிரி குடிக்கிறது நல்லது. அந்த மாதிரி இன்னைக்கு நான் எடுத்த ட்ரிங்க்கு தான் ஆவாரம் பூ டீ. காலையில் காஃபிலாம் குடிச்சிட்டு கொஞ்சம் லேட்டாக தான் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய ஆரம்பித்தேன். இன்னைக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சொன்னால் பூரி மசாலாவும் பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் தான் செய்யலான்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். இது வந்து என்கிட்ட இருக்க ஸ்லைசர். இது ரொம்ப நாளாக நான் வந்து இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து இந்த நைசர் டைசரில் வந்த ஸ்லைசர் தான். அந்த நைசர் டைசர் பாக்ஸ் எல்லாமே எல்லாம் உடஞ்சி போய் அதெல்லாம் இதாயிருச்சு. ஆனால் இந்த ஒரு ஸ்லைசர் மட்டும் ஒரு என்கிட்ட இப்போ ஒரு 10-15 வருஷமாகவே இது இருக்குன்னு நினைக்கிறேன். வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணுறதுல ஈஸியாக வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த பிரீத்தி ஜோடியாக் மிக்சி வாங்கும் போது என்னோட ஃப்ரெண்டு வந்து நான் வாங்கின வாட்டி எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, பிரீத்தி ஜோடியாக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதில் ஸ்லைசரு எல்லாமே ஜூஸரு அதெல்லாம் வந்து கம்பைன் ஆகி தான் வந்துச்சு. அதை வந்து நம்ம யூஸ் பண்ணும் போது நான் பார்த்த வரைக்கும் எனக்கு என்னன்னா, அதை ஒரு பாக்ஸை வச்சு அந்த ஸ்லைசிங் மிஷினை போட்டு அதை வெங்காயத்தை தோல் உரித்து அதை கட் பண்ணி அதை அதுக்குள்ளார போட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்து அப்புறம் அந்த கண்டெய்னரை வந்து நம்ம கழுவணும். பிளாஸ்டிக் கண்டெய்னர் மாதிரி தான் இருக்கும், அது ஒரு பாத்திரம் சைஸ்க்கே இருக்கும். அதை நம்ம வந்து கழுவி அந்த பிளேடெல்லாம் கழுவி அதை வைக்கிறதுக்குள்ளாரையே நம்ம கையிலேயே ஸ்லைஸ் பண்ணி முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் வந்துடும். அதை வாங்கிட்டு நான் பாருங்க ஒரு பக்கெட் நிறைய எடுத்து அந்த குப்பையெல்லாம் சேர்த்து வச்சிருக்கேன். யாராவது இந்த மாதிரி மிக்சியோடையே சேர்ந்து ஸ்லைசர் வருது, ஆட்டா நீடர் வருது அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம தலையில கட்ட வந்து பார்ப்பாங்க. மார்க்கெட்டிங் அதெல்லாமே நம்ம அதை பார்த்து ஏமாந்து 13,000 15,000 போட்டு அந்த மாதிரி மிக்சிலாம் நம்ம வாங்குவோம். ஆனால் ஒரு மாதம் கூட நம்ம அதை யூஸ் பண்ணவே மாட்டோம். இது வந்து ப்ராக்டிக்கலாக நான் பார்த்தது. ஆனால் நமக்கு ஆசையாக தான் இருக்கும் வீடியோஸ்லாம் பார்க்கும் போது, அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்க்கும்போது, சே சூப்பராக இருக்குதே, 2 நிமிஷத்தில் ஸ்லைஸ் பண்ணி முடிச்சிருது, கட் பண்ணி முடிச்சிருது, மாவு பிசைஞ்சு கொடுத்துருது அப்படின்லாம் நம்ம நினைப்போம். ஆனால் அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவணும் பாருங்க, அப்பதான் நமக்கு தெரியும் அதெல்லாம் வாஷ் பண்ணி எடுக்கும் போது அது எவ்வளோ கஷ்டம்னு.
எப்பயுமே வந்துங்க நமக்கு யாராவது சொன்னாங்கன்னா நமக்கு புரியாது எதுவுமே. நம்ம பட்டமா மட்டும்தான் நமக்கு வந்து அனுபவ கல்வி தான் நமக்கு வந்து அறிவை தருது. மற்றவங்க சொல்லுவாங்க, இப்போ நம்ம அப்பா அம்மா கூட சொல்லுவாங்க, எங்கள் அப்பா என்னோட பெரியவங்க எல்லாருமே சொல்கிறேன் நான், மோஸ்ட்லி நம்ம வீட்டில் சொல்லுவாங்க, வேணாம் எதுக்கு அவ்வளோ காசு போட்டு வாங்கிக்கிட்டு வாங்க வேணாம் அப்படின்னு. ஆனால் நமக்கு வந்து இல்லை, நம்ம கேட்டுட்டோம் வாங்க வேணாம்னு சொல்கிறாங்களே, அது எப்படி நம்ம வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்குவோம். ஆனால் அதை ஒழுங்காக நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். இது எல்லாமே வந்து நம்ம அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு தான் கற்றுக்கிறது. என்னோட ஃப்ரெண்டு வந்து வாங்கட்டுமா பிரீத்தி ஜோடியாக்கு வாங்கட்டுமா, நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டப்ப நான் தயவு செய்து வாங்கிடாத, சாதாரண பிரீத்தி மிக்சி வாங்கு, ஜூஸர் வேணால் தனியாக வாங்கிக்கோ, அந்த ஜூஸர் வாங்குறதுக்கு இந்த மாதிரி பிளெண்டர் வாங்கிக்கலாம். நம்ம அது அந்த மாதிரி வந்து வாங்கிட்டு அதை நம்ம வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். எதுக்கு வந்து ஜூஸர் மாதிரி ஒன்று வாங்கிட்டு அதுக்குள்ளார வடிகட்டுற மாதிரி ஒன்று இருக்கும், அதுக்குள்ளார ஒன்று இருக்கும், அதெல்லாம் கழுவுறதுக்குள்ள பெரும்பாடு. அதனால நான் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து வாங்கிட்டு தான் நான் எப்பயுமே கற்றுக்குவேன். அப்படின்னா அனுபவ கல்வி தான் எனது. யாராச்சும் சொன்னால் கேட்க மாட்டேன், நானே வாங்கிட்டு அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு சரின்னு தூக்கி போட்டுற மாதிரி ஒரு அட்டைப்பெட்டிலேயோ ஒரு பக்கெட்லேயோ தூக்கி அது மேலே போட்டுருவேன். இதுதான் என்னோட வாழ்க்கையில நான் வந்து கற்றுக்கிட்ட பாடம் அப்படிங்கிறது. ஆனால் இப்போல்லாம் வந்து ரொம்ப எது எது வாங்குறதா இருந்தாலும் கொஞ்ச நேரம் யோசிப்பேன், இது வாங்கலாமா வேணாமான்ட்டு. சரி ஓகே வேணாம் அப்படின்ட்டு விட்டுருவேன். அந்த மாதிரி ஒன்று ஒன்றுமே நம்ம கற்றுக்கணும். இப்போ பாருங்க, நான் உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சாச்சு. எப்பயுமே ஒரு டிஷ்ஷு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் சமையல் வந்து ரொம்ப ஈஸி. அடுப்பில் வந்து பாத்திரத்தை வச்சுட்டு அதுக்கப்புறமேல் நம்ம வந்து கடுகு எங்கே இருக்குது, மஞ்சத்தூள் எங்கே இருக்கு, இது எங்கே இருக்குது, சோம்பு எங்கே இருக்குது அப்படின்னு ஒன்று ஒன்றையும் நம்ம வந்து தேடிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து டைம் தான் வேஸ்ட் ஆகும். அதனால் இதை நான் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவேன். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அடுப்பை பற்ற வச்சு வாணலியை வச்சு எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு போட்டு சீக்கிரம் பண்ணி முடிச்சிருவேன். இப்போ மாவு வந்து பூரிக்கு கொஞ்சம் கெட்டியாக பிசையணும். சப்பாத்திக்கு வந்து கொஞ்சம் தளர்வாக பிசையலாம், அது கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும். பூரிக்கு வந்து நல்லா இறுக கெட்டியாக பிசைஞ்சோம் அப்படின்னா எண்ணெய் குடிக்காம பூரி வரும். அந்த மாதிரி இன்னைக்கு நல்லா கெட்டியாக தான் நான் பிசைஞ்சிருந்தேன். இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லாத்தையுமே தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லா பூரியும் சுட்டு முடிச்சாச்சு.
எல்லா உருண்டைகளையும் தேய்ச்சி முடிச்சாச்சு. கொஞ்சம் மாவெல்லாம் அப்படியே கீழே கொட்டி இருந்துச்சு. சரி, அதெல்லாம் கொஞ்சம் தொடச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சுத்தமாக தொடச்சி விட்டாச்சு. தொடச்சிட்டு அடுப்பில் வந்து ரீஃபைண்ட் ஆயில் இருக்குல்ல, ரீஃபைண்ட் ஆயிலில் தான் நான் வந்து பூரி செஞ்சேன். ஒரு சிலர் கடலை எண்ணெயில் செய்வாங்க. அது என்னமோ அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப கடலை எண்ணெய் டேஸ்ட் வந்து அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் எனக்கு எப்பயுமே ரீஃபைண்ட் ஆயில்லையே செஞ்சு பழக்கமாயிருச்சு. எது பொரிக்கிறதா இருந்தாலும் சன்ஃப்ளவர் ரீஃபைண்ட் ஆயில் அதில் தான் வந்து நான் பொரித்து எடுத்துறது. எப்பயுமே நம்ம எந்த உணவுப் பொருளை நம்ம பொரித்து எடுத்தாலும் ஒன்ஸ் வந்து அதை பொரித்து எடுத்துட்டு அந்த எண்ணெயை கொட்டிடுறது வந்து பரவாயில்ல. ஏன் அப்படின்னா ரீயூஸ் பண்ணணும் அப்படின்னாவே அது நம்ம உடம்புக்கு வந்து கெடுதல் தான். ஏற்கனவே அது வந்து ரீஃபைன் பண்ணின ஆயில் தான். அதை திருப்பி திருப்பி நம்ம வந்து ரீயூஸ் பண்ண தேவையில்லை. ஒன்ஸ் வந்து நான் பொரிச்சு எடுத்துட்டு அடுத்து நம்ம அதை கீழே ஊற்றிடலாம். அதனால நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன்னா நிறைய எண்ணெய் ஊற்றி பொரிக்க மாட்டேன். தேவையான அளவு எண்ணெயை மட்டும் பயன்படுத்திக்கிட்டு கம்மியாக ஊற்றி பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து கீழே ஊற்றிடுவேன். அது மீன் பொரிக்கிறது, சில்லி பொரிக்கிறது எல்லாத்துக்குமே நான் வந்து ஃபாலோ பண்ணுறது பொரிக்கிறப்ப ஒரு டைம் தான். ரொம்ப இதானா ஒரு 2 டைம் பொரிப்பேன், இல்லைன்னா ஒன்ஸ் தான். ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டு எடுத்து நான் கீழே ஊற்றிடுவேன். ஏன்னா இந்த ஆயில் நம்ம யூஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரே ஆயிலை வந்து தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணவும் கூடாது. கடலை எண்ணெய், நல்லெண்ணெய்ன்னு மாற்றி மாற்றி நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இன்னைக்கு எங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட் வந்து பூரியும் மசாலாவும் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.